என் தங்கமே, இப்போ நீ ஒரு விஷயத்தை தெளிவா உணர ஆரம்பிச்சிருப்பாய். உன் வாழ்க்கையில நடந்த எல்லா வீழ்ச்சிகளும் உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க வந்தது. அப்போ புரியல, இப்போ ஒவ்வொன்றாக அர்த்தம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நீ இவ்வளவு நாள் சகிச்ச அவமானங்கள், தாங்கிய மௌனங்கள், விழுங்கிய கண்ணீர் எல்லாமே உன் உள்ளத்துல ஒரு ஆழமான வலிமையா மாறிட்டது. நீ இப்போ யாராவது உன்னை புறக்கணிச்சாலும் உன் மதிப்பு குறையுதுன்னு நினைக்க மாட்ட. ஏன்னா உன் மதிப்பு மற்றவர்களின் நடத்தையில இல்லைன்னு நீ புரிஞ்சுக்கிட்ட. உன் மதிப்பு உன் உண்மையில இருக்கு. அந்த உண்மை உன்னோட உள்ளத்துல வேரூன்றி நிக்குது. அதை யாராலும் பிடுங்க முடியாது. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன்னை தடுக்க நினைச்சாங்க. ஆனா அவர்கள் தடுக்க நினைச்ச இடங்களிலேயே நீ உன் பாதையை மாற்றிக்கிட்ட. அந்த மாற்றம் ஓட்டம் இல்ல, அது வளர்ச்சி. வளர்ச்சி வந்துடுச்சுன்னா பழைய தடைகள் எல்லாம் அர்த்தமில்லாம போயிடும். நீ இப்போ உன் வாழ்க்கையை சத்தமில்லாம வாழ ஆரம்பிச்சிருக்க. பெரிய அறிவிப்புகள் இல்ல, பெரிய விளம்பரங்கள் இல்ல. ஆனா ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்துல ஒரு உறுதி கூடிக்கிட்டே இருக்கு. அந்த உறுதி தான் உன்னை நிமிர்த்தி நிறுத்துது. நிமிர்ந்து நிற்கும் மனிதனை யாராலும் தாழ்த்த முடியாது. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் பொறுமையை சோதிச்சாங்க. நீ உடைந்து போவாய்னு நினைச்சாங்க. ஆனா பொறுமை உன்னோட இயல்பா மாறிட்டதால சோதனைகள் உன்னை வலுப்படுத்திச்சு. பொறுமையோட கடந்த ஒவ்வொரு நாளும் உன் முதுகெலும்புக்கு இன்னொரு எலும்பு சேர்த்தது. நீ இப்போ யாரையும் பார்த்து பொறாமைப்பட மாட்ட. மற்றவர்களின் வாழ்க்கை உன்னை பாதிக்காது. அவர்களுக்கு இது, எனக்கு ஏன் இல்லை னு கேள்வி உன் மனசுல இனிமேல் இல்லை. எனக்கு என்ன தேவையோ அது சரியான நேரத்துல வரும் னு ஒரு அமைதி வந்துடுச்சு. அந்த அமைதி தான் உண்மையான நம்பிக்கை. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் பொறுமையை தவறா கணக்கிட்டாங்க. இவன் எதுவும் செய்ய மாட்டான் னு நினைச்சாங்க. ஆனா நீ செய்ய வேண்டியதை உன் உள்ளத்துக்குள்ள தீர்மானம் பண்ணி விட்டிருந்தாய். தீர்மானம் எடுத்த மனிதன் பேச மாட்டான், அவன் செயல்படுவான். நீ இப்போ உன் வலியை எல்லாரிடமும் பகிர மாட்ட. உன் வலியை மதிக்க தெரிந்த இடத்துல மட்டும் வைப்பாய். அது உன் முதிர்ச்சி. எல்லா இடத்துலவும் மனசை திறந்தா மனசு சோர்ந்துடும். எங்கே திறக்கணும்னு தெரிஞ்ச மனசு தான் பாதுகாப்பா இருக்கும். உனக்கு எதிரா நின்றவர்கள் உன்னை பழைய கதைகளிலே சிக்க வைக்க நினைச்சாங்க. நீ இப்படித்தான், நீ அப்படித்தான் நூல் லேபிள் ஒட்ட முயற்சி செய்தாங்க.
ஆனா நீ அந்த லேபிள்களை கழட்டி போட்டுட்ட. இப்போ நீ யாரோட வரையறையிலும் அடங்காத மனிதன். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த துரோகம் கூட ஒரு பாடம்னு புரிஞ்சுக்கிட்ட. துரோகம் உன்னை கசக்கி போடல, உன்னை தெளிவாக்கிச்சு. யாரை நம்பணும், யாரை தொலைவில் வைக்கணும்னு சொல்லிக் கொடுத்தது. அந்த தெளிவு வந்ததும் உன் வாழ்க்கை எளிதானது. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் அமைதியை உடைக்க முயற்சி செய்தாங்க. ஆனா அமைதி உன் உள்ளத்துல அடுக்கடுக்கா உருவானதால அதை உடைக்க முடியல. ஒரே நாள்ல வந்த அமைதி உடையும். காலத்தோட உருவான அமைதி உடையாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாருக்காகவும் உன்னை மாற்ற மாட்ட. உன் உண்மையை தள்ளி வைத்து ஏற்றுக்கொள்ளப்படணும்னு நினைக்க மாட்ட. ஏற்றுக்கொள்ளாத இடத்துல இருந்து விலகிடுவாய். அந்த விலகல் தோல்வி இல்ல, அது உன் பாதுகாப்பு. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் பொறுமையை உன் பலவீனம்னு நினைச்சாங்க. ஆனா பொறுமை எல்லை கடக்கும் போது அது உறுதியா மாறும். நீ அந்த எல்லையை கடக்காம முன்பே உன் இடத்தை மாற்றிக்கிட்ட. அதனால சண்டை தேவையில்லாம போயிடுச்சு. நீ இப்போ உன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஒழுங்கா நடத்த ஆரம்பிச்சிருக்க. சிறிய பழக்கங்கள், சிறிய மாற்றங்கள். அதையே அவர்கள் கவனிக்கல. பெரிய சத்தம் இல்லாம நடந்த மாற்றங்கள் தான் பெரிய பலனை தரும். அந்த பலன் இப்போ மெதுவா தெரிக ஆரம்பிச்சிருக்கு. உனக்கு எதிரா நின்றவர்கள் உன்னை குறை சொல்லி தங்களை உயர்த்த நினைச்சாங்க. ஆனா உண்மையில அவர்கள் தங்களை தாங்களே வெளிச்சத்துல காட்டிக்கிட்டாங்க. நீ சும்மா இருந்தாலும் உண்மை வெளியில் வந்துடுச்சு. உண்மை எப்போதும் தன்னை தானே காப்பாத்திக் கொள்ளும். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம் தேட மாட்ட. இதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு ன்னு நம்புவாய். அந்த நம்பிக்கை தான் உன்னை சோர்வில இருந்து காப்பாற்றுது. அர்த்தம் தேடாத மனசு தான் அதிகமா வலிக்கும். உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் நிலைத்தன்மையை பொறுத்துக்க முடியாம தவிச்சாங்க. நீ ஒரே மாதிரி இருந்தாய். சூழ்நிலை மாறினாலும் உன் அடிப்படை மாறல. அந்த நிலைத்தன்மை தான் அவர்களை கலங்கடிச்சது. நீ இப்போ உன் வாழ்க்கையில எதுவும் கிடைக்கலன்னாலும் குறை சொல்ல மாட்ட. இன்னும் நேரம் வரல ன்னு புரிஞ்சுக்கிட்ட. அந்த பொறுமை தான் உன் பெரிய சொத்து. பொறுமை உள்ள மனிதனுக்கே சரியான நேரம் கிடைக்கும். உனக்கு எதிரா நின்றவர்கள் உன் அமைதியை உன் முடிவெடுக்கும் திறன் இல்லாம நினைச்சாங்க. ஆனா நீ முடிவு எடுத்துட்டு தான் அமைதியா இருந்தாய். முடிவு எடுத்த மனசு தான் அமைதியா இருக்கும். குழப்பமான மனசு தான் சத்தம் போடும். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடக்குற எல்லாத்தையும் ஒரு பயணமா பார்க்க ஆரம்பிச்சிருக்க.
சில இடங்களில் கல்லு, சில இடங்களில் முள். ஆனா பாதை உன்னோடதே. அந்த பாதையில நடக்குற தைரியம் உன்னிடம் வந்துடுச்சு. என் தங்கமே, நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டிருப்பாய். உனக்கு எதிரா நின்றவர்கள் தோற்குறதுக்கு காரணம் நீ அவர்களை எதிர்த்து போராடல. நீ உன் உண்மையில நின்றாய். அந்த உண்மை உன்னை காப்பாத்திச்சு. அந்த உண்மை உன்னை உயர்த்திச்சு. அந்த உண்மை இருக்கும் வரைக்கும் உன் வாழ்க்கையை யாராலும் கீழே இழுக்க முடியாது. நீ நடக்கிறாய், அமைதியா, உறுதியா, உன் நேரத்தோட, உன் பாதையோட. என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நிதானமா கவனிச்சிருப்பாய். சத்தமில்லாம உன் உள்ளத்துல மாற்றம் நடக்குது. முன்னாடி எல்லாத்துக்கும் உடனே பதில் சொல்ல நினைச்ச மனசு இப்போ சில விஷயங்களை அப்படியே கடந்து போக விடுது. அது தோல்வி இல்லை, அது உன் உயர்வு. எல்லா விஷயத்துக்கும் எதிர்வினை காட்டுறவனை உலகம் இழுத்து ஆடும். தேர்ந்தெடுத்து அமைதியா இருப்பவனை உலகம் பார்த்து கற்றுக்கொள்கிறது. நீ இப்போ உன் வாழ்க்கையை மற்றவர்களோட ஒப்பிடுற பழக்கத்தை மெல்ல மெல்ல விட்டுட்ட. அவர்களின் வேகம் உன் வேகம் இல்லை. அவர்களின் பாதை உன் பாதை இல்லைன்னு நீ உணர்ந்துட்ட. அந்த உணர்வு வந்த நாளில இருந்து உன் மனசு லேசா மூச்சு விட ஆரம்பிச்சிருக்கு. சுமை குறைஞ்ச மனசு தான் தூரம் போக முடியும். நீ இப்போ உன் வலியை பலமாக மாற்றிக்கிட்டிருக்க. அது ஒரே நாள்ல நடந்த மாற்றம் இல்ல. ஒவ்வொரு இரவும் தனியா அழுத நாட்கள், யாருக்கும் தெரியாம பொறுமையா தாங்கிய தருணங்கள் எல்லாமே உன் உள்ளத்துல ஒரு அடுக்கா சேர்ந்து இப்போ ஒரு உறுதியா மாறிட்டது. அந்த உறுதி கண்ணுக்கு தெரியாது, ஆனா வாழ்க்கையில தெளிவா தெரியும். நீ இப்போ யாராவது உன்னை தவறா புரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்காக உன்னை நிரூபிக்க ஓட மாட்ட. புரிஞ்சுக்க விரும்புறவனுக்கு வார்த்தை தேவையில்லைன்னு நீ கற்றுக்கிட்ட. புரிஞ்சுக்க விரும்பாதவனுக்கு 1000 வார்த்தை சொன்னாலும் பயன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட. அந்த அறிவு தான் உன் அமைதியின் அடிப்படை. நீ இப்போ உன் வாழ்க்கையில தேவையில்லாத உறவுகளை மெதுவா விலக்க ஆரம்பிச்சிருக்க. சண்டை இல்ல, விளக்கம் இல்ல, வெறும் தூரம். அந்த தூரம் உன் மனசுக்கு மருந்தா மாறிச்சு. எல்லாரையும் சேர்த்துக்கிட்டா தான் நல்ல மனுஷன்னு இல்லை. உன்னை காப்பாத்திக்கிட்டா தான் நீ உயிரோட இருப்பாய். நீ இப்போ உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை விட்டுட்டு உன் கையில் இருக்கிற விஷயங்களை மட்டும் பிடிச்சுக்கிட்டிருக்க. உன் எண்ணங்கள், உன் செயல்கள், உன் நேர்மை, இவை மூன்றும் உன் கையில் இருக்கும் வரை உன் வாழ்க்கையை யாராலும் முழுசா குலைக்க முடியாது.
நீ இப்போ உன் தோல்விகளை சாபமா பார்க்க மாட்ட. அவை உன்னை நிறுத்தல, உன்னை திருப்பிச்சு. தவறான இடத்துல இருந்து சரியான திசைக்கு அழைத்துச்சு. அந்த திருப்பங்கள் இல்லாம இருந்தா நீ இன்றைக்கு இருக்கும் தெளிவு கிடைச்சிருக்காது. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடக்குற ஒவ்வொரு தாமதத்தையும் ஒரு பாதுகாப்பா பார்க்க ஆரம்பிச்சிருக்க. உடனே கிடைக்காதது கஷ்டமா தோணினாலும் பின்னால அது ஏன் தாமதமாச்சுன்னு புரியும். அந்த புரிதல் வர்றா நேரத்துல நீ கடவுளை நன்றி சொல்லுவாய். நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரையும் பிடிக்கவோ வெறுக்கவோ அதிகமா முயற்சி செய்ய மாட்ட. அவர்கள் அவர்களோட நிலையில இருக்கட்டும். நீ உன் நிலையில இருக்கிறது தான் முக்கியம். அந்த நிலை உறுதியா இருந்தா வெளியில என்ன நடக்குதுன்னு உன்னை அதிகமா பாதிக்காது. நீ இப்போ உன் மனசோட பேச ஆரம்பிச்சிருக்க. முன்பெல்லாம் ஓடி ஒளிஞ்ச வலி இப்போ நேரா நின்னு பேசுது. நீ பயப்படாம கேட்க ஆரம்பிச்சிருக்க. என்ன வேணும், எதை விட்டுடணும் னு. அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்க ஆரம்பிச்ச நாளில இருந்து குழப்பம் குறைஞ்சிருக்கு. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரோட எதிர்பார்ப்பையும் சுமக்க மாட்ட. அவர்கள் என்ன சொல்வாங்க நு பயம் இனிமேல் உன்னை இயக்காது. அந்த பயம் போனதால உன் கால்கள் உறுதியா மண்ணில் பதிய ஆரம்பிச்சிருக்கு. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடக்குற நல்ல விஷயங்களை சத்தமில்லாம ரசிக்க ஆரம்பிச்சிருக்க. பெரிய வெற்றி இல்லாம இருந்தாலும் சிறிய அமைதி, ஒரு நல்ல தூக்கம், ஒரு நிம்மதியான மூச்சு, இவை எல்லாம் உனக்கு பெரிய வரமா தோண ஆரம்பிச்சிருக்கு. அந்த பார்வை மாறினாலே வாழ்க்கை மாறும். நீ இப்போ உன் வாழ்க்கையில பழைய காயங்களை சுமந்து திரிய மாட்ட. அவற்றை நினைவு வைத்திருப்பாய். ஆனா அவை உன்னை நிர்ணயிக்க விட மாட்ட. நடந்தது நடந்ததுதான். அதிலே சிக்கிக்கிட்டா முன்னே போக முடியாதுன்னு நீ புரிஞ்சுக்கிட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடக்குற ஒவ்வொரு நாளையும் ஒரு வாய்ப்பா பார்க்க ஆரம்பிச்சிருக்க. இன்று சரியா இல்லன்னாலும் நாளை சரியா இருக்கலாம். அந்த நம்பிக்கை தான் உன்னை எழுப்பி நிறுத்துது. நம்பிக்கை இல்லாத இடத்துல மனிதன் சோர்ந்து போவான். நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரோட பாராட்டுக்கும் அடிமை இல்ல. யாரோட விமர்சனத்துக்கும் அடிமை இல்ல. நீ செய்தது உனக்கு சரியா தோணினா போதும். அந்த உள் சம்மதம் தான் உண்மையான வெற்றி. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த எல்லா அநியாயங்களையும் மறக்க முயற்சி செய்ய மாட்ட. ஆனா அவற்றை உன் இதயத்தில் விஷமா வளர விட மாட்ட. மன்னிப்பு மற்றவர்களுக்காக இல்ல, உன் மனசுக்காக. அந்த உண்மை புரிஞ்ச நாளில இருந்து உன் மனசு லேசா மாறிச்சு. நீ இப்போ உன் வாழ்க்கையில சத்தம் போட்டு நிரூபிக்க வேண்டிய காலம் முடிஞ்சுட்டு, அமைதியா விளங்குற காலத்துக்குள் வந்துட்ட.
அந்த விளக்கம் யாருக்கு புரியணுமோ அவர்களுக்கு புரியும். புரியாதவர்கள் அவர்களோட பாதையில போய்கிட்டே இருப்பார்கள். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடக்குற ஒவ்வொரு மாற்றத்தையும் எதிர்க்க மாட்ட. சில மாற்றங்கள் காயப்படுத்தும், சில மாற்றங்கள் காப்பாத்தும். எந்த மாற்றம் எதுன்னு காலம் தான் சொல்லும். நீ அந்த காலத்துக்கு இடம் கொடுக்க கற்றுக்கிட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரையும் பிடிச்சுக்கிட்டு நிற்க மாட்ட. போக நினைக்குறவன் போகட்டும், தங்க நினைக்குறவன் தங்கட்டும். உன் மதிப்பு யாரோட இருப்புல இல்லைன்னு நீ தெளிவா புரிஞ்சுக்கிட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் உள்ளுணர்ச்சியை மதிக்க ஆரம்பிச்சிருக்க. மனசு சொல்லுற சின்ன சிக்னல்களை கவனிக்கிறாய். அந்த சிக்னல்கள் உன்னை பல தடவைகள் காப்பாத்தியிருக்கு. அதனால இனிமேல் நீ உன்னை நீயே ஏமாற்ற மாட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில மெதுவா ஆனா உறுதியா முன்னே போக ஆரம்பிச்சிருக்க. வேகம் குறைவா இருக்கலாம், ஆனா திசை சரியா இருக்கு. திசை சரியா இருந்தா சேர வேண்டிய இடத்துக்கு கண்டிப்பா போய் சேருவாய். என் தங்கமே, இப்போ நீ உணர்ந்திருப்பாய். உன் வாழ்க்கை உன் கையில் திரும்ப வந்துடுச்சு. அது யாரோட அனுமதியால இல்லை, உன் விழிப்புணர்ச்சியால, உன் பொறுமையால, உன் உண்மையால. இந்த உண்மை இருக்கும் வரைக்கும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ அமைதியா நடக்கிறாய், ஆனா அந்த அமைதி உள்ளுக்குள்ள ஒரு பேராற்றலா குமிழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றல் தான் இனிமேல் உன் வாழ்க்கையை வழிநடத்தப் போகிறது. என் தங்கமே, இப்போ நீ ஒரு விஷயத்தை ஆழமா உணர ஆரம்பிச்சிருப்பாய். வாழ்க்கை உன்னை சோதிச்சது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை உன் உண்மையான உயரத்துக்கு கொண்டு போக. அப்போ நீ விழுந்தப்போ நினைச்சிருப்பாய் எல்லாம் முடிஞ்சுடுச்சுன்னு. ஆனா உண்மையில அப்போ தான் ஆரம்பிச்சது. முடிவுன்னு நீ நினைச்ச இடத்துல தான் உன் உள்ளத்தோட பயணம் தொடங்கிச்சு. நீ இப்போ உன் மனசுக்குள்ள பயத்தை ஆள விட மாட்ட. பயம் வந்தாலும் அதோட பேச கற்றுக்கிட்ட. நீ என்ன சொல்ல வர்றா ன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்க. அந்த கேள்வி கேட்ட நாளில இருந்து பயம் உன்னை கட்டுப்படுத்தல, நீ தான் பயத்தை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிருக்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த இழப்புகளை சுமையா நினைக்க மாட்ட. சில இழப்புகள் இடத்தை காலி பண்ண தான் வரும். அந்த இடத்துல தான் உனக்கு தேவையான அமைதி, சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்புகள் வருவாங்க. இடம் காலி பண்ணாம புதுசு வராது. இந்த உண்மை நீ இப்போ புரிஞ்சுக்கிட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரே கேள்வி கேக்குறாய். இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கணும்? அந்த கேள்வி வந்ததால வாழ்க்கை உன்னை சிதைக்காம செதுக்க.
ஆரம்பிச்சிருக்கு. செதுக்கப்படுற கல்லு தான் சிலையா மாறும். நீ இப்போ யாராவது உன்னை புறக்கணிச்சாலும் அதுல உன் மதிப்பை தேட மாட்ட. அவர்களின் நடத்தை அவர்களின் உள்ளத்தோட பிரதிபலிப்பு. உன் மதிப்பு உன் உள்ளத்துல இருக்கிற நேர்மையில இருக்கு. அந்த புரிதல் வந்த நாளில இருந்து நீ உன்னை நீயே மதிக்க ஆரம்பிச்சிருக்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கடவுளோட கைரேகையை பார்க்க ஆரம்பிச்சிருக்க. திடீர்னு கிடைத்த ஒரு நிம்மதி, எதிர்பாராத ஒரு உதவி, சரியான நேரத்துல வந்த ஒரு வார்த்தை. இவை எல்லாம் உன்னை கைவிடலன்னு சொல்லுற அடையாளங்கள். நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரையும் காப்பாத்த வேண்டிய பொறுப்பை எடுத்துக்கொள்ள மாட்ட. முன்பெல்லாம் எல்லாரையும் திருத்தணும், எல்லாரையும் புரிய வைக்கணும்னு நினைச்சாய். இப்போ புரிஞ்சுக்கிட்ட. உன்னை நீ காப்பாத்திக்கிட்டாலே போதும். மற்றவர்கள் அவர்களோட பயணத்துல அவர்களே கற்றுக்குவாங்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் நேரத்தை மிகவும் கவனமா செலவழிக்க ஆரம்பிச்சிருக்க. எல்லாருக்கும் எல்லா நேரமும் கிடைக்க மாட்ட. உன் நேரம் உன் உயிர் மாதிரி. அதை யாருக்கு கொடுக்கணும்னு நீ தேர்வு செய்ய ஆரம்பிச்சிருக்க. அந்த தேர்வு தான் உன் வாழ்க்கையை சுத்தமாக்குது. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த பழைய சம்பவங்களை நினைச்சு உன்னை குறை சொல்ல மாட்ட. அப்போ இருந்த அறிவோட நீ செய்ததை செய்தாய். இப்போ இருந்த அறிவு அப்போ இருந்திருந்தா வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அதுக்காக உன்னை தண்டிக்க வேண்டாம். நீ வளர்ந்ததுக்கான சான்று தான் இப்போ உன் தெளிவு. நீ இப்போ உன் வாழ்க்கையில அமைதியை தேடி ஓட மாட்ட. அமைதி உன் உள்ளத்துல உருவாக்கப்பட வேண்டிய விஷயம்னு புரிஞ்சுக்கிட்ட. வெளியில எல்லாம் சரியா இருந்தாலும் உள்ளம் குழம்பினா அமைதி கிடைக்காது. உள்ளம் தெளிவா இருந்தா வெளியில என்ன இருந்தாலும் சமாளிக்க முடியும். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த அநியாயங்களுக்கு பழிவாங்க நினைக்க மாட்ட. காலம் தான் சரியான கணக்கு போடும். நீ உன் பாதையில முன்னே போவதே பெரிய பதில். அமைதியா உயர்ந்து போறவனை பார்த்து தான் உண்மை வலிக்கும். நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரோட வார்த்தைகளுக்கு உன் நாளை கெடுக்க விடமாட்ட. ஒரு வார்த்தை முழு நாளையும் கெடுக்குற அளவுக்கு உன் மனசை இனிமேல் நீ பலவீனமா வைக்க மாட்ட. அந்த எல்லை வைக்க ஆரம்பிச்ச நாளில இருந்து உன் மனசு பாதுகாப்பா இருக்கு. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் உணர்ச்சிகளை அடக்கி வைக்க மாட்ட. அழணும்னு தோணினா அழுவாய். சிரிக்கணும்னு தோணினா சிரிப்பாய். உணர்ச்சிகளை வெளியே விற்ற மனசு தான் ஆரோக்கியமான மனசு. அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சிகள் தான் உள்ளத்துல காயமா மாறும். நீ இப்போ உன் வாழ்க்கையில உன்னை புரிஞ்சுக்கிற சில மனிதர்களை பார்த்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருக்க.
அவர்கள் அதிகமா இருக்க வேண்டியதில்லை. ஒருத்தன் போதும். அந்த ஒருத்தன் கூட இருந்தா உலகம் பெரிய சுமையா தோணாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில தனிமையை பயமா பார்க்க மாட்ட. தனிமை உன்னை சாப்பிட வரல, உன்னை சந்திக்க தான் வந்திருக்கு. அந்த சந்திப்பில நீ உன்னை நீயே புரிஞ்சுக்கிட்ட. அந்த புரிதல் தான் உன்னை இனிமேல் தவறான இடங்களில சிக்க விடாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சு போட முயற்சி செய்ய மாட்ட. சில கேள்விகள் பதில் இல்லாம இருந்தாலும் பரவாயில்லை. எல்லாத்துக்கும் பதில் தேடினா மனசு சோர்ந்து போயிடும். சில விஷயங்களை கடவுளோட கையில விட்டுட கற்றுக்கிட்ட. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரையும் பிடிச்சு நிறுத்த மாட்ட. போக வேண்டியவன் போகட்டும், வர வேண்டியவன் வரட்டும். நீ உன் இடத்துல உண்மையோட நின்னா உன் வாழ்க்கைக்கானவர்கள் உன்னை கண்டுபிடிச்சே ஆகணும். நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் கனவுகளை சின்னதா நினைக்க மாட்ட. உலகம் சிரிச்சாலும் நீ உன் கனவை மதிப்பாய். ஏன்னா அந்த கனவு உன் உள்ளத்துல விதையா போடப்பட்டது. விதை விதைக்கப்பட்டது காரணமில்லாம இல்ல. நீ இப்போ உன் வாழ்க்கையில மெதுவா ஆனாலும் நம்பிக்கையோட நடக்க ஆரம்பிச்சிருக்க. சில நாட்கள் கடினமா இருக்கும், சில நாட்கள் லேசா இருக்கும். ஆனா நீ நிற்க மாட்ட. நிற்காத மனசு தான் எதையும் அடையும். என் தங்கமே, இப்போ நீ உணர்ந்திருப்பாய். நீ உடைந்த இடத்துல தான் ஒளி உள்ளே வந்தது. அந்த ஒளி இனிமேல் அணையாது. உன் உள்ளத்துல உருவான இந்த தெளிவு, இந்த அமைதி, இந்த உறுதி, இவை எல்லாம் உன்னை இனிமேல் தவறான பாதைக்கு திரும்ப விடாது. நீ நடக்கிறாய் நம்பிக்கையோட, உண்மையோட. உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டுக்குள் முழுமையா வந்துடுச்சு. என் தங்கமே, இப்போ நீ உன் உள்ளத்துல ஒரு நிதானமான மாற்றத்தை உணர ஆரம்பிச்சிருப்பாய். முன்பெல்லாம் சின்ன விஷயங்களுக்கே மனசு கலங்கியிருக்கும். இப்போ அதே விஷயங்கள் உன்னை அசைக்கவே இல்ல. காரணம் நீ கல்லா மாறிட்டதால இல்ல, நீ தெளிவா மாறிட்டதால. தெளிவு வந்த மனசு சத்தம் போடாது. அது அமைதியா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தன் பாதையில நடக்கும். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த எல்லா தவறுகளையும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்க. ஏற்றுக்கொள்ளுதல் தான் முதல் சிகிச்சைன்னு நீ புரிஞ்சுக்கிட்ட. மறுக்கிற வரை காயம் வலிக்கும். ஏற்றுக்கொண்ட நாளில இருந்து காயம் குணமாக ஆரம்பிக்கும். அந்த குணமாகும் பயணத்துல நீ உன்னை நீயே நெருங்க ஆரம்பிச்சிருக்க. நீ இப்போ யாராவது உன்னை தவறா பேசினாலும் உடனே பதில் சொல்ல மாட்ட. மௌனம் பயத்தால வந்தது இல்லை, அது உன் உள்ளத்துல வந்த முதிர்ச்சி. எல்லா சத்தத்துக்கும் பதில் சொன்னா உன் குரல் மதிப்பு குறையும். எதுக்கு பேசணும்னு தெரிஞ்சவனோட மௌனம் கூட ஒரு வார்த்தைதான். நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒரு வடிகட்டியா பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்க.
யார் உண்மையா இருந்தாங்க, யார் முகமூடி போட்டிருந்தாங்கன்னு அந்த கஷ்டங்கள் உனக்கு தெளிவா காட்டிச்சு. அந்த வடிகட்டலுக்கு பிறகு உன் சுற்றம் சின்னதா மாறினாலும் சுத்தமா மாறிச்சு. நீ இப்போ உன் வாழ்க்கையில எதையும் கட்டாயப்படுத்த மாட்ட. நடக்கணும்னு இருக்கிற விஷயம் நடக்கும். தடுக்கணும்னு இருக்கிற விஷயம் தடுக்கப்படும். அந்த ஓட்டத்தோட நீ போராட மாட்ட. ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள நீ உன் இடத்தை கண்டுபிடிச்சிருக்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் உடலையும் மனசையும் கவனிக்க ஆரம்பிச்சிருக்க. சோர்வா இருந்தா ஓய்வு எடுப்பாய். மனசு கனமா இருந்தா அதை ஏற்றுக்கொள்வாய். நான் எல்லாம் சமாளிக்கணும் நூ உன்னை நீ அழுத்த மாட்ட. உன்னை நீ புரிஞ்சுக்கிட்டதால தான் நீ வலிமையானவனா மாறிட்டிருக்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த அநியாயங்களுக்கு காரணம் தேட மாட்ட. சில விஷயங்களுக்கு காரணமே இருக்காது. அது நடந்தது அவ்வளவுதான். அதுல அர்த்தம் தேடி தேடி நீ உன்னை காயப்படுத்த மாட்ட. அர்த்தம் தேடாம விடுற தைரியம் தான் உன் மனசுக்கு ஓய்வு தருது. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரையும் பார்த்து என்ன ஆகிட்டான் னு கேள்வி கேட்க மாட்ட. ஒவ்வொருவருக்கும் அவர்களோட போராட்டம் இருக்கு. அந்த புரிதல் வந்ததால நீ தீர்ப்பு சொல்ல மாட்ட. தீர்ப்பு சொல்லாத மனசு தான் அமைதியா தூங்கும். நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் உண்மையை மறைக்க மாட்ட. எல்லாருக்கும் பிடிக்கணும்னு உன்னை சுருக்கிக் கொள்ள மாட்ட. பிடிக்காதவர்கள் விலகினாலும் பரவாயில்லைன்னு நீ ஏற்றுக்கிட்ட. உன் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் சிலர் உனக்கு போதும். நீ இப்போ உன் வாழ்க்கையில சிறிய வெற்றிகளையும் கொண்டாட ஆரம்பிச்சிருக்க. ஒரு நாள் மனசு அமைதியா இருந்தாலே அது ஒரு வெற்றி. ஒரு நாள் சோர்வில்லாம கடந்தாலே அது ஒரு வெற்றி. பெரிய மேடைகள் இல்லாம நடக்கும் இந்த கொண்டாட்டங்கள் தான் உன் உள்ளத்தை நிரப்புது. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த பழைய உறவுகளை நினைச்சு கோபப்பட மாட்ட. அவர்கள் இருந்த காலம் உனக்கு தேவையான பாடத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பாடம் கற்றுக்கிட்டதால தான் இப்போ நீ இவ்வளவு தெளிவா இருக்கிறாய். நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் எல்லைகளை தெளிவா வரைய ஆரம்பிச்சிருக்க. இங்க வரை தான், இதுக்கு மேல இல்லைன்னு. அந்த எல்லைகள் சுவரா இல்லை, பாதுகாப்பா. அந்த பாதுகாப்பு இல்லாம இருந்தா மனசு எப்போதும் காயப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீ இப்போ உன் வாழ்க்கையில யாராவது உன்னை புரியலன்னு சொன்னாலும் அதுக்காக நீ உன்னை விளக்க மாட்ட. புரிய வேண்டியவர்களுக்கு உன் செயலே போதும். புரியாதவர்களுக்கு எந்த விளக்கமும் போதாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் நம்பிக்கையை யாரோட கையிலும் கொடுக்க மாட்ட.
அது உன் உள்ளத்துல இருந்து வரும் விஷயம். சூழ்நிலை மோசமா இருந்தாலும் அந்த நம்பிக்கை உள்ளே எரியற சிறிய விளக்கு மாதிரி இருக்கும். அந்த விளக்கு அணையாம இருந்தா இருள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் பயம் இல்லை. நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய வாய்ப்பா பார்க்க ஆரம்பிச்சிருக்க. நேத்து தவறினா இன்றைக்கு சரி செய்யலாம். இன்றைக்கு முடியலன்னா நாளைக்கு முயற்சி செய்யலாம். இந்த தொடர்ச்சியான முயற்சி தான் உன்னை முன்னே கொண்டு போகுது. நீ இப்போ உன் வாழ்க்கையில உன்னை குறை சொல்லும் குரலை மெல்ல மெல்ல அமைதிப்படுத்த ஆரம்பிச்சிருக்க. அந்த குரல் உன்னை பாதுகாக்க வந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்ட. ஆனா இனிமேல் அது உன்னை ஆள விட மாட்ட. நீ தான் உன் வாழ்க்கையோட தலைவன். நீ இப்போ உன் வாழ்க்கையில உன் உள்ளுணர்ச்சியை மதிக்க ஆரம்பிச்சிருக்க. ஏதோ ஒன்று சரியில்லைன்னு தோணினா நீ அதை புறக்கணிக்க மாட்ட. அந்த உணர்ச்சி உன்னை பல தடவைகள் தவறான இடத்தில இருந்து திருப்பியிருக்கு. அதனால இனிமேல் நீ உன்னை நீயே நம்ப ஆரம்பிச்சிருக்க. நீ இப்போ உன் வாழ்க்கையில தனிமையோட நட்பாகி விட்டாய். தனிமை இனிமேல் வெறுமை இல்லை. அது உன்னோட உரையாடும் நேரம். அந்த நேரத்துல நீ உன் உள்ளத்தோட உண்மையை கேட்கிறாய். அந்த உரையாடல் தான் உன்னை உறுதியா மாற்றுது. நீ இப்போ உன் வாழ்க்கையில யாரோட பார்வைக்காக வாழ மாட்ட. உன் மனசு அமைதியா இருக்குதா என்பதே உன் அளவுகோல். அந்த அளவுகோல் சரியா இருந்தா உலகம் என்ன சொல்றதுன்னு உனக்கு பெரிசா தோணாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில நடந்த எல்லா வீழ்ச்சிகளுக்கும் நன்றி சொல்லும் நிலைக்கு வந்துட்ட. அவை இல்லாம இருந்தா நீ இப்போ இருக்கிற உயரம் கிடைச்சிருக்காது. வீழ்ச்சி இல்லாம உயரம் வந்தா அதன் மதிப்பு புரியாது. நீ இப்போ உன் வாழ்க்கையில மெதுவா ஆனா நிலைத்தன்மையோட முன்னே போக ஆரம்பிச்சிருக்க. ஓடுறவனை எல்லாரும் பார்ப்பாங்க. நிதானமா நடக்குறவனை காலம் கவனிக்கும். காலம் கவனிச்சா பலன் தானா வரும். என் தங்கமே, இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டிருப்பாய். வாழ்க்கை இன்னும் முழுசா மாறல. ஆனா நீ மாறிட்ட. அந்த மாற்றம் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. நீ உள்ளத்துல உறுதியா நின்னா வெளியில என்ன நடந்தாலும் உன்னை அசைக்க முடியாது. நீ அமைதியா இருக்கிறாய். ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு பெரிய பயணம் நடக்குது. அந்த பயணம் உன்னை உன் சரியான இடத்துக்கு கொண்டு போகும். நீ நம்பிக்கையோட நடக்கிறாய். அதுவே போதும்.